உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம். கூட்டத்தில் நிற்பவனுக்கு துணிவு தேவையில்லை, தனித்து நிற்பவனுக்கு தான் துணிவும் வீரமும் தேவைப்படுகிறது. நாங்கள் வீரர்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, தமிழக வெற்றி கழகத்தில் நடைபெற நடக்கிற சில சில சிக்கல்களை பற்றி தான் இப்போ பேச இருக்கோம். என்ன காரணம், இன்னைக்கு ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம், அது விஜய் அவர்களுடைய கட்சியிலிருந்து. ஏற்கனவே விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி நான் பயணப்படுறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்போ நடக்கிற இடைத்தேர்தல் கூட தான் பங்கு பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதற்கு முன்னாடி ஒரு சில கூட்டங்களில் மாவட்ட பொறுப்பு யார் கொடுக்குது அப்படிங்கிற பேரெல்லாம் நம்ம பேச்சு நடத்திக்கிட்டு இருந்துச்சு. மாவட்ட பொறுப்பு அறிவிக்கிற ஒரு கூட்டம் கூட நடக்கதா இருந்தது. அதில் அந்த கூட்டத்தில் ஒரு சில பேருக்கு அழைப்பு கொடுக்கல, கொஞ்சம் யாரெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு ஜால்ரா போடுறாங்களோ, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு யாரெல்லாம் ஒரு ஜால்ரா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு அப்படின்னு. இப்போ இந்த ஜால்ராங்கிற வார்த்தை நான் சொல்லலை, அந்த குற்றம் சாட்டுகிற அந்த நிர்வாகிகளே சொல்லி, குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து, காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து, திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து, நாமக்கல் மாவட்டத்திலிருந்துலாம் அப்படியான குற்றச்சாட்டு வெளியே வந்தது. அதை உறுதி செய்யும் விதமாக இப்போ ஒரு செய்தி இன்றைக்கு பேசுபொருளாக வெளியே வந்திருக்கு. தொலைக்காட்சியில அதை பற்றி செய்தி வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்ல இன்னைக்கு ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தை விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய நகர தலைவரா பொறுப்பு யாருக்கு வேணும்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குது. அதை பரவலாக பகிர்ந்துக்கிட்டே வர்றாங்க. இப்படி யாரெல்லாம் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் பொறுப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த மாவட்ட குழுவிலேயே தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அந்த அவரோட எண்ணும் அந்த குழுவில் இருக்கு, அந்த வாட்ஸ்அப் குழுவில் இருக்கு அப்படிங்கிறதா மிகப்பெரிய இப்ப சர்ச்சையா மாறி இருக்கு. அப்ப அவர் அதை வேடிக்கை பார்க்கிறாரா இல்லை இதை ஊக்குவிக்கிறாரா? இது மட்டும் இல்லாம அதுல இன்னொரு செய்தியும் போட்டிருக்காங்க. மாவட்ட ஒன்றிய நகர அந்த பொறுப்புகள்லாம் தாண்டி பாசறை பொறுப்புகள் வேணும்னா நீங்க காசு கொடுத்து வாங்கணும்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு ஒரு தொலைபேசி எண்ணும் போட்ட ஒரு செய்தியும் இப்ப பேசு பொருளா மாற்றிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் இப்படி இதுதான் நிலை. ஏன்னா விஜய் ரசிகர்களா இருந்தவங்க எல்லாம் கட்சியை ஆரம்பிச்சவங்க வந்தாங்க. இப்ப புதிய புதிய ஆட்கள்லாம் வர்றதுனால அந்த கட்சி திராவிட மரபு வெற்றி கழகத்துல மூணு பிரிவா இருக்குது. பழைய ரசிகர்கள் ஒரு அணியாகவும், புதுசா கட்சியில சேர்ந்தோம்னா, இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சோன்னா விஜய் ஆரம்பிச்சிருக்காரு, நம்ம போய் சேர்ந்தோம்னா இங்க ஒரு சீட்டு கிடைக்கலாம், ஒரு பொறுப்பு கிடைக்கலாம்னு சொல்லி புதிய பணக்காரர்கள் உள்ள வந்தவங்க ஒரு அணியாகவும், அதே போல மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்க எல்லாம் ஒரு அணியாகவும், மூன்று அணியா அங்க ஏற்கனவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட ஒட்டுமொத்த நிர்வாகம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களாக இருக்குங்கிறது எல்லோரும் அறிஞ்ச உண்மைதான். தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தல் வேலையை பார்க்கறதுக்காக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்க ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு மாவட்ட தலைவர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்கிட்ட பேசின ஒரு ஆடியோ, ஒரு நிர்வாகிட்ட பேசின ஒரு குரல் பதிவு நம்ம ஏற்கனவே காணொலியில் போட்டிருக்கோம், அதை நீங்க கேட்டிருக்கீங்க.
அதாவது என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் விஜயை பின்னுக்கு தள்ளி தன் முகத்தை வெளியே காட்ட நினைக்கிறாரு, தான் தான் ஃபேஸ் அப்படின்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் ஒரு ரெண்டு சதவீத வாக்கு கூட உதவாது. இங்க விஜய் தான் ஃபேஸ், அவரோட முகத்தை காட்டினா மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும். ஒரு முப்பது சதவீத வாக்குக்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல இவர் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தானா இது ஒண்ணும் இல்லாம போயிடும், ரெண்டு சதவீத வாக்கோட தவெக காணாம போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சி சின்சியரா அவரோட ஒரு குரல் பதிவு இருந்தது. அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமா இப்போ இந்த செய்தி என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட பரிந்துரைக்கப்பட்ட மாவட்ட பொறுப்பாளர் கூட்டம் விஜய் தலைமையில பனையூர் அலுவலகத்தில் நடக்கு அப்படின்னு சொல்லுகிற போதே அந்த இடத்துலயே நிறைய பேருக்கு அனுமதி கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு புகார் எழுந்து அவங்களாம் நேரடியாக செய்தியாளர்கிட்ட செஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரி எங்களெல்லாம் கூப்பிடல, இப்ப யாருக்கு வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு அடிவரடியா இருக்காங்களோ, அவர் சொல்றதை கேட்கறாங்களோ, அவருக்கு ஜால்ரா போடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அழைப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே உழைத்த தொண்டர்களுக்கு இங்க மதிப்பு இல்லாம போயிடுச்சு. மற்ற கட்சிக்கு மாதிரி தான் ஒரு அரசியல் கட்சியா தான் தாவேக்காவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரீதியில ஒரு குற்றச்சாட்டை கொடுத்திருந்தாங்க. அவங்க அவ்வளவு பேசியுமே அவங்கள அந்த அலுவலகத்துக்குள்ள உள்ள விட மறுத்து விட்டது அன்றைய தமிழக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். அங்கிருந்த பாதுகாவலர்களை வைத்து விடாம விட்டுட்டாங்க. சரி, விஜய் அவர்கள் இதை பற்றி பேசுவார்கள் அப்படிங்கிற நேரத்தில் அதை பற்றியெல்லாம் எந்த கருத்தும் சொல்லாம அந்த கூட்டம் நடந்து முடிஞ்சு அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. சரி, ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்த் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறமா அது அந்த நடைபெறக்கூடிய அந்த கூட்டத்துல புஸ்ஸி ஆனந்த் ஒரு விளக்கம், தண்ணியிலே விளக்கம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் நடைபெறாமலே போயிட்டுது. இப்ப சமீப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் பரந்தூர் ஏர்போர்ட் அந்த விமான நிலைய விரிவாக்க இடத்துல போராடுகிற மக்களை நேரடியாக சந்திச்சு அந்த வாகனத்தில் நின்றபடி அந்த மக்களுக்காக ஒரு பதினஞ்சு நிமிடம் பேசியிருந்தாங்க. அப்ப அடுத்தடுத்த கட்டங்களுக்காக வரப்போற சுற்றுப்பயணம் வரப்போறாரு, அது சார்ந்த கூட்டங்கள் நடைபெற இருக்குது. ரெண்டு மூணு மாவட்டங்களை ஒதுக்கி ஒதுக்கி நேரடியாக வந்து சந்திக்க போறாரு. அதுக்கான பொறுப்பாளர்கள் போடுகிற பணிகளை அடுத்து முடுக்கி விட்டுருக்காரு விஜய், தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க கட்சிக்குள்ள பேசு பொருளா இருந்து இப்போ அது மறுபடியும் பொறுப்பு போடுற இடத்துக்கு வந்து நிக்கிற போது இந்த மூன்று அணியா பிரிஞ்சு நிற்கான்னு சொன்னாங்க பாத்தீங்களா. ஏற்கனவே விஜயோட ரசிகர் மன்றத்துல இருந்தவங்க, அதுபோக விஜய் கட்சி ஆரம்பிக்கான்னு சொன்னா ஒரு பணக்காரர்களா உள்ளுக்குள்ள வந்தா பொறுப்பு சீட்டு கிடைக்கும்னு சொல்லி வந்தவங்க, அடுத்தடுத்த கட்சிகள்ல இருந்து மாற்று கட்சியிலிருந்து விஜய் கட்சிக்கு தாவி வந்தவங்க, இப்படி மூன்று பொருளா இருக்காங்க, அணியா இருக்காங்களா. இந்த மூன்று அணிகளுக்குள்ளும் யார் பொறுப்பை பிடிப்பது அப்படிங்கிற ஒரு போட்டி நடந்திருக்கு. இதுல புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு மகிழ்ச்சி ஆகி போச்சு. நமக்கு அடிவர் அடிவரடியா இருக்கவங்க, நமக்கு ஜால்ரா போடுறவங்களும் தாண்டி இதுல கல்லா கட்டினா தான் உண்டு அப்படிங்கிற முறையில ஒரு புதிய முறையை தூண்டி விட்டுட்டாரோ. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய பகுதி குழுவிலேயே தைரியமா ஒரு விழுப்புரம் மாவட்டத்துல விழுப்புரம் நகரத்தோட நகர தலைவர் பதவிக்கு பதினஞ்சு லட்சம் அப்படின்னா விழுப்புரம் மாவட்ட தலைவர் பதவிக்கு எவ்வளவு இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது மாவட்டமா போடுற அளவுக்கு மாவட்டங்களை ரெண்டு மூணா நாளா பிரிக்கிற வேலை நடப்பதா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எவ்வளவு இருக்கும்? பத்தொன்பது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு அணிகள் கொடுக்கதா சொன்னாங்க. அப்ப நகர பதவிகள் என்னாச்சு, ஒன்றிய பதவிகள் என்னாச்சு, கிளை பதவிகள் என்னாச்சு, மாவட்ட பதவிகள் என்னாச்சு, அதுபோக சார்பணிகள் இருபத்தி மூணு இருந்தா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருபத்தி மூணு மாவட்ட பொறுப்புகளா அணி பிரிவுகளானா எவ்வளவு கல்லா கட்ட முடியும் அப்படிங்கிறதா இப்போ தாவேக்கால பேசு பொருளா மாறி இருக்கு. அப்ப உண்மையா விஜயோட ரசிகர்களா இருந்தவர்கள், அவருடைய படங்கள் வருகிற போதெல்லாம் திரையரங்கு முன்னாடி பட்டாசு வெடிச்சு கொண்டாடினவங்க, திரையரங்குக்குள்ள லாட்டரி சீட்டுகளை கிழிச்சு போட்டு கொண்டாடினவங்க, எவ்வளவு காசுக்கு டிக்கெட் வித்தாலும் பரவாயில்ல, தளபதியோட படத்தை முதல் ஷோ பார்த்தோம்னு அப்படின்னு ஓடி ஓடி பார்த்தவங்க. இன்னும் சொல்ல போனா தீவிர ரசிகர்களா தளபதி ரசிகர் மன்றத்தோட பொறுப்புல இருந்தவங்க அந்த முதல் நாள் காட்சிகளை முதல் நாள் காட்சி முதல் நாள் மூணு நாலு காட்சியுமே படமா எடுத்து ரசிகர் ஷோவா எடுத்து போடுகிற அளவுக்கு ஒரு நாலு லட்சம் மூணு லட்சத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதுல இருந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தவங்க. இவர்களுக்கெல்லாம் இப்பொழுது இந்த பொறுப்பு கிடைக்குமா, இந்த அங்கீகாரம் கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குள்ளாயிருக்கு. அதே நேரத்தில் புது பணக்காரர் நிறைய காசு இருக்கவங்க இந்த கட்சியில் நம்ம இந்த இடத்துல யாருமே பெரிய ஆள் கிடையாது, நம்ம போனோம்னா இந்த நகரத்தோட இல்லை இந்த சட்டமன்ற தொகுதியோட பொறுப்பாளர் ஆயிடலாம் அப்படின்னு கனவு காணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா ஒரு சில இடத்துலலாம் வந்து அவங்க இன்னும் பொறுப்பே போடல, அவங்க சட்டமன்ற உறுப்பினர்னே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த கட்சியோட உறுப்பினர் அப்படின்னு போடுறதுக்கு பதில் அந்த தொகுதியோட உறுப்பினர் அப்படின்னா ஒரு எம்எல்ஏ அப்படின்னு இன்னும் தமிழக வெற்றி கழகத்துல எம்எல்ஏவோட அர்த்தம் என்ன, ஒரு கட்சியோட உறுப்பினர் அர்த்தம் என்னன்னு தெரியாத அளவுக்கு போடுகிற அளவுக்கு புதுசா பணம் படைத்தவர்கள் உள்ள வந்து நிக்கிறாங்களா. அவங்களுக்கு பொறுப்பு கிடைக்காம போனா அவரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? சரி, மாற்று கட்சியில பல்வேறு பொறுப்புகள் இருந்துட்டு நமக்கான ஒரு உரிய அங்கீகாரம் அடுத்த அடுத்த இடத்துக்கு போக முடியல, இப்படி இன்னொரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி தாவும் போது கிடைக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கட்சியிலிருந்து விஜய் கட்சிக்காக வந்துட்டு இப்படி பொறுப்புக்காக எதிர்பார்த்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பொறுப்பு கிடைக்காம போகும்போது அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இந்த மூன்று பிரிவுகளையும் உள்ளடக்கி இவர்களை ஒன்று சேர்த்து இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது என்பது விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் விஜய் அவர்கள் மேடையிலே இல்லை அவர் ரசிகர் மன்றத்திலேயோ அவர் பேசுவார், புகைப்படம் எடுக்க பிள்ளைங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுவார், அவ்வளவுதான் இருக்கும் இல்லையா? இனிதான் விஜய் அந்த பிள்ளைங்களோட உறவாடக்கூடிய ஒரு என்ன சொல்ல உரையாடல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். குறைகள் பேசுவாங்க, நிறைகள் பேசுவாங்க, கோபங்களை வெளிப்படுத்துவாங்க, ஆதங்களை வெளிப்படுத்துவாங்க, ஆதங்கத்தை வெளிப்படுத்துவாங்க. இதெல்லாம் எப்படி சகிச்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு விஜய் அவர்களால் இந்த அரசியலை எப்படி கொண்டு போக முடியும்? இன்னும் பொது அரசியலுக்கு அவர் வேகமா வந்து சேரல, அதுல அவருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லோருக்குமான ஒரு தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டுல விஜய் கலந்துக்கிட்டாரு. அப்பவே சொல்லியிருந்தாரு, இந்த ஃபார்மாலிட்டி அரசியலுக்குள்ள நான் வர விரும்பல, எதற்கெடுத்தாலும் குரல் கொடுப்பது, அங்க இடத்துல வந்து ஒரு படப்பிடிப்புக்காக போய் நிற்பது, இந்த மாதிரி அரசியலை வெறுக்கிறேன், ஆனாலும் வேற வழி இல்லாம அரசியல் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னது போலதான் அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு அவர் வந்துட்டு போனது. அடுத்து மதுரையில அரிட்டாப்பட்டிக்காக வர இருப்பதாக செய்தி வந்திருக்கு. அப்ப இந்த அரசியல் எல்லாம் பொழுதுபோக்கு விளம்பர அரசியல் தான் அப்படின்னா விஜய் எப்ப நேரடி அரசியலுக்கு வருவாரு? அறுபத்தி ஒன்பதாவது படம் அவரோட படப்பிடிப்பு போய்கிட்டே இருக்கு. இந்த படப்பிடிப்பு இடைவெளிகளை தான் இந்த வேலையை பார்க்கிறாரு. அந்த படம் முடிஞ்ச பிறகுதான் வருவாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சந்திக்க போறாங்க? இந்த தேர்தல் சந்திப்புக்கு முன்னாடியே இந்த பொறுப்புகள் எல்லாம் எப்படி சமநிலைப்படுத்தி அந்த பொறுப்பாளர்களுக்குள்ள அந்த பொறுப்பை சரியா அறிவிச்சு அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்களை ஒன்று சேர்க்கிற வேலையை எப்படி பார்க்க போறாங்க? எல்லாவற்றுக்கும் மேலா கட்சி, அதாவது ரசிகர் மன்றத்தை கையில வச்சிருந்த புஸ்ஸி ஆனந்த் தான் இன்னைக்கு கட்சியும் கையில வச்சிருக்காரு. புஸ்ஸி ஆனந்தை மீறி விஜயால் அந்த கட்சியை கை கொள்ள முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய இப்ப ஒரு கேள்விக்குறியாயிருக்கு. தமிழக வெற்றி கழகம் ஒரு மாற்று அரசியலை கொடுத்துட முடியும்னு நம்பி வந்த இந்த ரசிகர்களுக்கு இப்போ இந்த செய்தி, அதாவது பொறுப்புக்கு காசு கொடுத்துதான் அப்ப ஒரு நகர தலைவருக்கு பதினஞ்சு லட்சம் கொடுத்தாதான் அந்த பொறுப்பு கிடைக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியா. அந்த அந்த வாட்ஸ்அப் சாட்டே பார்த்தீங்கன்னா அழுகிறக்கூடிய சிம்பல் எல்லாம் போட்டு யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ காசு இருக்கோ கொடுத்து வாங்குங்கப்பா, ஏழை தொண்டன் அப்படியே உட்காந்துட்டு போட்டோம் அவங்க ரீதியில அவர்கள் கருத்து பரிமாறின செய்தியெல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்கு. அப்ப விஜய் ரசிகர்கள் உண்மையிலே ஏழைப்பட்டவர்களாக, அவருடைய வருமானத்துல தான் உழைக்கக்கூடியவர் இருந்தா அவங்களாம் எப்படி நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்துல பொறுப்புக்கு வருவாங்க? அடுத்து தமிழக வெற்றி கழகம் யாரோட கூட்டணி வைக்கும் போது என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அடுத்தடுத்த அவரோட விஜய் அவருடைய திட்டத்தின் அடிப்படை தான் இருக்கும்போது இந்த விஜய் ரசிகர்கள் விஜய் நம்பி களத்துக்கு வந்தவங்க அவரோட நிலை என்னவாகும் அப்படின்றது இப்படி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருக்கு. ஒரு மாற்று ஒரு புதிய அரசியலா வந்து ஒரு புது கட்சியை தொடங்குறேன், இந்த மண்ணில் மாற்றம் ஏற்பட போறேன் அப்படின்னு சொன்ன விஜய் அவர்கள் சொந்த கட்சிக்குள்ள நடக்கிற அநியாயங்கள், தவறு, இந்த லஞ்சத்தை பற்றி மிகப்பெரிய அளவில் குடும்ப அரசியலை பற்றும் லஞ்சத்தை பற்றி மிகப்பெரிய அளவில் பேசின விஜய் அவர்கள் தன்னோட கட்சிக்குள்ள நடக்கிற இந்த பண மோசடி, இந்த லஞ்சம் வாங்கிட்டு பொறுப்பு கொடுக்கிறது, இது மிகப்பெரிய ஊழல். இது அவர் கவனத்துக்கு போயிருக்குமா? அவர் கவனத்துக்கு போயிருந்தா அவர் உண்மையிலே அரசியல் செய்கிறாரு, அதை தடுத்து நிறுத்ததுக்கு முயற்சி பண்றாரு சொல்லலாம். இந்த இது அவர் கவனத்துக்கே போகலனா இவர் எப்படி அரசியல் செய்ய போறாரு? விஜய் அவர்களுக்கு என்ன சொல்லப்படுகிறதோ புஸ்ஸி ஆனந்தால அது மட்டும்தான் அவருக்கு தெரியும் அப்படின்னா அந்த அரசியல் எங்க போய் நிற்கும் அப்படிங்கிறதுலாம் மில்லியன் டாலர் கேள்வியா தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா பதினஞ்சு லட்சம் ரூபாய் கேள்வியா தான் இருக்குது. இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விடை சொல்ல வேண்டியது அவருடைய அன்புக்குரிய தளபதி விஜய் அவர்கள் தான். அதை முடிவு செய்ய வேண்டியது தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர்கள் தான். என்ன செய்யறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.